வணக்கம், செய்திச் சுருக்கம். நாளை உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. கனமழை எச்சரிக்கை எங்கெல்லாம்? தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்று வலுவிழந்தது. இது தவிர தென்கிழக்கு அரபிக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி அதே பகுதியில் நிலவுகிறது. இந்த சூழலில் தென்கிழக்கு வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக வாய்ப்புள்ளதென சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் எதிரொலியாக இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், கோவை, நீலகிரி உட்பட பதினான்கு மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை நீலகிரி, ஈரோடு, கோவை உட்பட ஆறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உட்பட ஆறு மாவட்டங்கள், இருபத்தி ஏழில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உட்பட ஐந்து மாவட்டங்கள், இருபத்தி எட்டில் திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை உட்பட ஐந்து மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கோமாளித்தனமாக செயல்படும் திமுக அரசு, விவசாயிகள் படும் துயரம் தெரியலையா? அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் அறிக்கை. டெல்டா பகுதியில் கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டுவரப்பட்ட நெல் மழையில் நனைந்து முளைவிட்டு வீணாகியுள்ளது. இதை நேரில் ஆய்வு செய்து விவசாயிகளின் துயரை அரசுக்கு நான் எடுத்துச் சொன்ன பிறகும் நான் பொய்யாக குற்றம் சாட்டுவதாக முதல்வர் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். ஆனால் விவசாய அமைச்சரோ பதினாறாயிரம் ஹெக்டேரில் பயிர்கள் பாதிப்படைந்துள்ளதாக பேட்டி கொடுக்கிறார். நெல் கொள்முதல் தாமதத்திற்கு மத்திய அரசை காரணம் சொல்கிறார் உணவு அமைச்சர். கும்பகர்ண தூக்கத்தில் இருந்த திமுக அரசு இப்போது நூற்றி ஐம்பது அலுவலர்களை டெல்டாவுக்கு ஆய்வு செய்ய அனுப்பியுள்ளது. நாட்டில் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாதவர் முதல்வராக இருப்பது தமிழகத்தின் துரதிருஷ்டம். டெல்டா விவசாயிகளின் வேதனையை நான் வெளிப்படுத்தியதால் திமுக அமைச்சர்கள் ஆத்திரத்தில் கோமாளித்தனமான கருத்துக்களை கூறி வருகின்றனர். அதிமுக ஆட்சியில் நாற்று நடும் அளவுக்கு நெல் முளைத்தது, இப்போது சிறிதளவுதான் முளைத்துள்ளதாக விவசாய அமைச்சர் கூறுகிறார். எப்படி இருந்தாலும் நெல் முளைத்துவிட்டாலே அது வீண்தானே. கொள்முதல் செய்த நெல் மூட்டைகளை அடுக்க இடமில்லை, சாக்கு இல்லை என கூறி ஒரு நாளைக்கு எண்ணூறு மூட்டைகளை கூட திமுக அரசு கொள்முதல் செய்யவில்லை. செறிவூட்டப்பட்ட அரிசியை கலக்க மத்திய அரசு அனுமதி தரவில்லை என்கிறார் உணவு அமைச்சர். ஆனால் ஆகஸ்ட் மாதமே மத்திய அரசு அனுமதி வழங்கிவிட்டது. அதை சொன்னால் அது பொய் என்கிறார். குறுவை சாகுபடி பரப்பு, நெல் விளைச்சல், ஈரப்பதம் எவ்வளவு இருக்கும் என்ற எல்லாமே அரசுக்கு தெரியும். அதற்கேற்ப முன்னேற்பாடுகள் செய்து நெல் கொள்முதல் செய்திருக்க வேண்டாமா? தூங்குபவர்களை எழுப்பலாம், தூங்குவது போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. திமுக அரசு இனியாவது விழித்துக் கொண்டு விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்வதுடன் முளைவிட்ட நெல் மற்றும் மழையில் சேதமடைந்த பயிர்களுக்கு விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
ரூபாய் எழுபத்தி எட்டாயிரம் கோடி என்ன ஆச்சு? வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஸ்டாலினை விளாசி தள்ளிய அண்ணாமலை.
தமிழகத்திற்கு குடிநீர், சாலை, மேம்பால திட்டங்களுக்காக மத்திய அரசு தரும் நிதியை திமுக அரசு முறையாக பயன்படுத்தாமல் மற்ற திட்டங்களுக்கு மடைமாற்றி வருவதை பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து அம்பலப்படுத்தி வருகிறார். சில நாட்களுக்கு முன் வேலூர் மாவட்டத்தில் மேம்பாலம் கட்டாத காரணத்தால் நெக்கினிமலை கிராமத்தில் காட்டாற்று வெள்ளத்தில் மாணவ மாணவிகள் ஏழு மணி நேரம் சிக்கி நிற்கும் வீடியோவை வெளியிட்டு திமுக அரசின் அலட்சிய போக்கை அம்பலப்படுத்தியிருந்தார். அந்த வகையில் இப்போது கர்நாடக தமிழக எல்லை கிராம மக்களை வஞ்சிக்கும் திமுக அரசின் உண்மை முகத்தை தோலுரித்து காட்டியிருக்கிறார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதி பர்கூர் மலையில் சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. சுமார் இருநூறு குடும்பங்கள் வசிக்கும் தமிழக கர்நாடகா எல்லைப் பகுதியான இங்கு குட்டையூர், வேலாம்பட்டி, மட்டிமரத்தள்ளி ஆகிய மலை கிராமங்களுக்கு நேரடியாக செல்ல பாதையில்லை. இதனால் கர்நாடகா தமிழக வனப்பகுதிக்கு மத்தியில் உள்ள கர்கிகண்டி நீரோடை பள்ளம் வழியாக சுமார் இருபது கிலோமீட்டர் பயணித்தே இந்த கிராமங்களுக்கு செல்ல முடியும். இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக கர்கிகண்டி நீரோடை பள்ளத்தில் காட்டாற்று வெள்ளமாக ஓடுவதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு பொதுமக்கள் தங்கள் கிராமங்களுக்கு செல்ல முடியாமலும் அவசர தேவைக்கு கூட கிராமத்திலிருந்து வெளியே செல்ல முடியாமலும் முடங்கி கிடக்கின்றனர். பொதுமக்கள் சிரமம் இன்றி கிராம பகுதிக்கு செல்ல இந்த பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டுமென பல ஆண்டுகளாக பொதுமக்கள் கோரிக்கை எழுப்பியும் தமிழக அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளில் சாலைகள் அமைக்க, பாலங்கள் கட்ட என சுமார் எழுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் செலவிட்டுள்ளதாக நிதிநிலை அறிக்கையில் கூறுகிறது. ஆனால் தமிழகத்தில் பல கிராமங்களில் இன்னும் சாலை வசதிகள் செய்யப்படவில்லை. மத்திய அரசு வழங்கும் கிராம சாலைகள் திட்டத்துக்கான நிதியும் எங்கு செல்கிறது என்பது தெரியவில்லை. ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகளாக மக்கள் வரிப்பணத்தை விளம்பரங்களுக்கு வீணடித்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் பொதுமக்களின் அடிப்படை தேவையான சாலை வசதிகளை கூட ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்பது வெட்கக்கேடு. நான்கரை ஆண்டுகளாக ஒன்றும் செய்யாமல் ஆட்சி முடியும் நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் என்று நாடகமாடுவதால் யாருக்கு என்ன பலன்? ஒவ்வொரு மழைக்காலத்திலும் இதுபோன்று கிராம மக்கள் அவதிப்படுவது முதலமைச்சருக்கு தெரியாதா? சாலைகள் அமைத்தோம் என்று கணக்கு காட்டியிருக்கும் சுமார் எழுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் நிதி எங்கு சென்றது என்பதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். மேலும் போர்க்கால அடிப்படையில் சாலை வசதிகளற்ற மலை கிராமங்களுக்கு உடனடியாக சாலைகள், உயர்மட்ட பாலங்கள் அமைத்து தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
தொடர்ந்து பொய் பேசும் ட்ரம்ப் மீண்டும் புறக்கணித்த மோடி. ஆசியான் மாநாட்டில் இந்தியாவின் நிலைப்பாடு.
மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் வரும் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஆசியான் உச்சி மாநாடு நடக்கவுள்ளது. இந்த மாநாட்டை மலேசியா தலைமையேற்று நடத்துகிறது. உறுப்பு நாடுகளான Indonesia, Malaysia, Philippines, Singapore, Thailand, Brunei, Vietnam, Laos, Myanmar மற்றும் கம்போடியா உள்ளிட்டவை இதில் பங்கேற்க உள்ளன. இதில் பங்கேற்க வரும்படி பிரதமர் நரேந்திர மோடி, அமெரிக்க அதிபர் டிரம்ப் உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்களுக்கு மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்ப் இந்த மாநாட்டில் பங்கேற்பதாக உறுதியளித்துள்ளதாக வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. டிரம்ப் பங்கேற்கும் அனைத்து கூட்டங்கள், மாநாடுகள், செய்தியாளர் சந்திப்புகளிலும் இந்தியா பாகிஸ்தான் போரை தானே நிறுத்தியதாக திரும்ப திரும்ப கூறி வருகிறார். இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் மூன்றாவது நாட்டின் தலையீட்டை இந்தியா ஒருபோதும் அனுமதித்தது கிடையாது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது கூட பாகிஸ்தானின் வேண்டுகோளை ஏற்றே தாக்குதலை நிறுத்தினோம் என பார்லிமென்டில் பிரதமர் மோடி விளக்கம் அளித்தார். இதே கருத்தை நம் வெளியுறவு அமைச்சகமும் பலமுறை தெரிவித்து விளக்கம் அளித்துவிட்டது. எனினும் அமைதிக்கான நோபல் பரிசு கனவுடன் சுற்றித் திரிந்த ட்ரம்ப் தொடர்ந்து தான் கூறியதையே கூறி வந்தார். இந்த ஆண்டு அவரது நோபல் பரிசு கனவு தகர்ந்து போன போதிலும் இந்தியா பாகிஸ்தான் சண்டையை தான் தான் நிறுத்தியதாக தொடர்ந்து பேசி வருகிறார். சமீபத்தில் கூட ரஷ்யாவிடம் இந்தியா இனி எண்ணெய் வாங்காது என பிரதமர் மோடி தன்னிடம் போனில் உறுதியளித்ததாக கூறினார். ட்ரம்பின் பேச்சுக்கு உடனே மறுப்பு தெரிவித்த இந்திய அரசு ட்ரம்பிடம் மோடி போனில் பேசவில்லை என உண்மையை போட்டு உடைத்தது. சமீபத்தில் இஸ்ரேல் காசா சண்டை நிறுத்தம் அமலுக்கு வந்ததை அடுத்து எகிப்தில் நடந்த காசா அமைதி ஒப்பந்தம் குறித்த கூட்டத்தில் பங்கேற்க வரும்படி உலக நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பங்கேற்ற இந்த கூட்டத்திற்கு சென்றால் அங்கு உலக நாடுகளின் தலைவர்கள் முன்னிலையில் ட்ரம்ப் மீண்டும் அதே பொய்யை திரும்ப சொல்லும் போது மோடி அங்கு மறுத்து பேசினாலும் மறுக்காமல் மௌனம் காத்தாலும் பெரும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். எனவே தொடர்ந்து பொய் பேசி வரும் ட்ரம்பை சந்திப்பதை தவிர்க்கும் வகையில் எகிப்து கூட்டத்தில் மோடி பங்கேற்காமல் இந்தியா சார்பில் மத்திய அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங்கை அனுப்பி வைத்தார். இந்நிலையில் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமுடன் பிரதமர் மோடி இன்று போனில் பேசினார். மாநாட்டை தலைமையேற்று நடத்தும் மலேசியாவுக்கும் மாநாடு வெற்றி பெறவும் வாழ்த்து கூறினார். தான் இதில் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் பங்கேற்பதாக உறுதியளித்தார். இந்தியாவின் சார்பில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இந்த மாநாட்டில் நேரடியாக பங்கேற்க உள்ளார். இதன் மூலம் இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் பற்றி தொடர்ந்து உண்மைக்கு புறம்பான தகவல்களை கூறி வரும் ட்ரம்பை நேரில் சந்திப்பதை மோடி மீண்டும் தவிர்த்துள்ளார். இரண்டாயிரத்து பதினான்கில் மோடி பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தவிர மற்ற அனைத்து ஆண்டுகளிலும் நடந்த ஆசியான் மாநாடுகளில் பங்கேற்றார். இதன் மூலம் அந்த அமைப்பின் உறுப்பு நாடுகளுடன் இந்தியாவின் உறவு மேம்படுத்தப்பட்டது. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டுக்கு பின் தற்போதுதான் மோடி ஆசியான் மாநாட்டில் நேரடியாக பங்கேற்காமல் தவிர்த்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
முதல்வர் வேட்பாளர் தேஜஸ்வி இண்டி கூட்டணி அறிவிப்பு, காங்கிரஸ் மௌனம் கலைப்பு. பீகாரில் அடுத்த மாதம் ஆறு மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடக்கவுள்ளது. மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் பாரதிய ஜனதா, ஐக்கிய ஜனதா தளம் அடங்கிய தேஜா கூட்டணிக்கும் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தளம் அடங்கிய இண்டி கூட்டணிக்கும் இடையே போட்டி நிலவுகிறது. பாரதிய ஜனதா, ஜேடியு தலா நூற்றி ஓரு இடங்களில் போட்டியிடுகின்றன. ஆர்ஜேடி நூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலும் காங்கிரஸ் அறுபத்தோரு தொகுதியிலும் போட்டியிடுகின்றன. மீதமுள்ள இடங்களில் இரு அணிகளில் இடம்பெற்ற சிறிய கட்சிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுமே தேஜா கூட்டணியில் தொகுதி பங்கீடு முடிந்து வேட்பாளர் பட்டியலும் வெளியானது. தலைவர்கள், தொண்டர்கள் களப்பணியில் இறங்கி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். டபுள் என்ஜின் ஆட்சியில் பீகார் வளர்ச்சி என கூறி வரும் தேஜா கூட்டணி தலைவர்கள் முதல்வர் வேட்பாளர் பற்றி இதுவரை வெளிப்படையாக கருத்து தெரிவிக்கவில்லை. இதற்கிடையே முதல்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்த நாள் வரை இண்டி கூட்டணியில் தொகுதி பங்கீடு பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. காங்கிரஸ், ஆர்ஜேடி தலைமை தங்கள் இஷ்டம் போல் வேட்பாளர்களை அதிரடியாக களமிறக்கின. ஆர்ஜேடி தலைவரும் சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவருமான தேஜஸ்வி யாதவை முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பதில் காங்கிரசுக்கு சம்மதம் இல்லை என்ற கருத்து பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில் பாட்னாவில் இன்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் இண்டி கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் அசோக் கெலாட் அறிவித்தார். இந்த கூட்டத்தில் தேஜஸ்வி மற்றும் இண்டி கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தேஜஸ்வி யாதவ் கூறியதாவது: எங்களுக்கு ஆட்சியை பிடிப்பதோ முதல்வர் பதவியை பிடிப்பதோ முக்கிய நோக்கம் அல்ல. பீகாரின் வளர்ச்சிக்காகவே அரசியல் செய்கிறோம். பீகார் மக்களின் நலனுக்காக தொடர்ந்து பாடுபடுவோம். இண்டி கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் யார் என நீண்ட நாட்களாக கேள்வி எழுப்பி வந்துள்ளீர்கள். இதில் எங்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இருந்ததில்லை. இப்போதும் கூட உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவே இந்த அறிவிப்பு. கூட்டணியின் சார்பில் என்னை முதல்வர் வேட்பாளராக தேர்வு செய்ததற்காக லாலு, ராப்ரி தேவி, சோனியா, ராகுல், பிரியங்கா கார்கே மற்றும் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் நன்றி என்றார். இதுகுறித்து பாரதிய ஜனதா மூத்த தலைவர் ரவிசங்கர் பிரசாத் கூறியதாவது: காங்கிரஸ், ஆர்ஜேடி தலைவர்கள் ஊழல்வாதிகள். ஒருவரை ஒருவர் ஆதரிப்பதில் அதிசயமில்லை. ஆர்ஜேடி தலைவர் லாலு மீதான நான்கு வழக்குகளில் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு சிறை சென்றார். தேஜஸ்வி மீதான வழக்கு விசாரணை நிலுவையில் உள்ளது. சிபிஐ தொடர்ந்து கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டுள்ளது. இந்த ஊழல்வாதிகள் தான் பீகாரின் வளர்ச்சி பற்றி பேசுகின்றனர் என்றார். தேஜஸ்வி யாதவ் மீது கிரிமினல் குற்ற வழக்குகள் குறித்து அசோக் கெலாட் கூறுகையில், யார் மீதுதான் குற்றச்சாட்டு இல்லை? பாரதிய ஜனதா வேட்பாளர்கள் எவர் மீதும் வழக்குகள் இல்லையா? தேஜஸ்வி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவர் குற்றவாளி அல்ல, வழக்கு விசாரணையில் தான் உள்ளது என்றார். பீகார் சட்டசபை தேர்தலில் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதில் காங்கிரஸ் இதுவரை மௌனம் காத்து வந்த நிலையில் இன்றைய அறிவிப்பால் இண்டி கூட்டணியில் நிலவி வந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது.
ये कह सकता हूं, खड़गे साहब, राहुल गांधी जी और तमाम जो साथी बैठे हमारे, इन सब की राय लेकर के हम लोगों ने तय किया है, इस चुनाव में अगले मुख्यमंत्री के चेहरे के रूप में तेजस्वी यादव जी को हम लोग सपोर्ट करते हैं।
केवल सरकार बनाने के लिए ही नहीं, मुख्यमंत्री बनने के लिए नहीं, बल्कि हम लोगों को बिहार बनाने का काम करना है, इसलिए हम लोग एकजुट हुए हैं। और हम आदरणीय लालू जी का, राबड़ी देवी जी का, मैडम सोनिया गांधी जी का, राहुल गांधी जी का, खड़गे साहब जी का, प्रियंका गांधी जी का, दीपांकर जी का, मुकेश सहनी जी का, डी राजा साहब जी का, I P Gupta ji का, बेबी साहब जी का, नरेश जी, ललन जी का हम दिल से धन्यवाद देते हैं कि सभी महागठबंधन के साथियों ने मुझ पर पुनः भरोसा जताया है। इसके लिए सभी हमारे महागठबंधन के नेता हों, कार्यकर्ता हों, उन सब लोगों को दिल से हम धन्यवाद देते हैं।
ஆற்றின் நடுவில் சிக்கிய சிறுவன் ஆறு மணி நேரம் போராடி மீட்பு. குளிக்க சென்றபோது விபரீதம். தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே தா அம்மாப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் ரவிக்குமார். அவரது மகன் ரித்திக், வயது பதினைந்து. அருகில் உள்ள தென்பெண்ணை ஆற்றில் குளிக்க இன்று காலை பத்து மணி அளவில் சென்றான். ரித்திக் குளிக்கும் போது ஆற்றில் தண்ணீர் குறைவாக இருந்தது. சுமார் பனிரெண்டு மணி அளவில் ஆற்றில் தண்ணீர் வரத்து திடீரென அதிகமானது. தண்ணீரின் வேகம் அதிகரித்ததால் சிறுவன் பயந்து போனான். உடனே கரைக்கு திரும்ப முயன்றான். ஆனால் முடியவில்லை. காலை கீழே வைத்தாலே தண்ணீர் ஆளை இழுத்தது. அதனால் ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படாமல் இருக்க ரித்திக் பக்கத்தில் இருந்த ஒரு பாறையில் ஏறி நின்று கொண்டான். அதை பார்த்த இரண்டு இளைஞர்கள் அவனை காப்பாற்ற முயன்றனர். தண்ணீர் வேகமாக சென்றதால் அவர்களாலும் சிறுவனை நெருங்க முடியவில்லை. பரபரப்பு அதிகமானது. இதை பார்த்து ஊர் மக்களும் அங்கு கூடிவிட்டனர். போலீசுக்கும் தீயணைப்புத் துறைக்கும் தகவல் தந்தனர். தீயணைப்புத் துறையினர் மிதக்கும் கவசங்கள் மற்றும் கயிறுகளுடன் ஆற்றில் இறங்கி மீட்பு பணியில் ஈடுபட்டனர்.
தென்பெண்ணையாற்றில் எங்கு ஆழம் இருக்கும் என தெரியாது. கரை புரண்டு ஓடும் வெள்ளத்தின் இடையே மிகவும் பொறுமையாக அடிமேல் அடி வைத்து தீயணைப்பு வீரர்கள் முன்னேறினர். ஆறு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு ஒரு வழியாக சிறுவனை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். கிராம மக்கள் தீயணைப்பு துறைக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்தனர். ஒரே நாளில் இரண்டு பிரபலங்கள் மரணம். தமிழ் திரையுலகம் அதிர்ச்சி. அம்மா கட்டிலில் உயிர்விட்ட மகன். இன்று ஒரே நாளில் தமிழ் திரையுலகைச் சேர்ந்த இரண்டு பிரபலங்கள் மரணமடைந்தனர். ஆச்சி என அனைவராலும் அழைக்கப்பட்டவர் மனோரமா. தமிழ் திரையுலகின் எவர்கிரீன் நடிகை. ஆயிரம் படங்களுக்கு மேல் நடித்து சாதனை படைத்த மனோரமா இரண்டாயிரத்து பதினைந்தில் மறைந்தார். அவரது ஒரே மகன் பூபதி, வயது எழுபது, உடல்நலக் குறைவால் சென்னையில் இன்று காலமானார். மூச்சு திணறல் பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்த அவரது உடல்நிலை கடந்த வாரம் மோசமானது. தனியார் மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டு சிகிச்சை பெற்று ஓரளவுக்கு உடல் நலம் தேறினார். டி நகர் நீலகண்ட மேத்தா தெருவில் உள்ள வீட்டில் ஓய்வெடுத்து வந்தார். அம்மா மனோரமா பயன்படுத்திய கட்டிலில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்தார். மகேந்திரனின் உதிரிப்பூக்கள் படத்தின் மூலம் பூபதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமானார். ஆராதனை, மணல் கயிறு, குடும்பம் ஒரு கதம்பம், மனைவி ரெடி, சரணம் ஐயப்பா, டெல்லி பாபு, ராணி தேனி, நட்சத்திரம், மானா மதுரை மல்லி என்பது போன்ற பல படங்களில் சின்ன சின்ன பாத்திரங்களில் நடித்தார். மகன் பூபதியை கதாநாயகனாக்கி தூரத்து சொந்தம் என்ற திரைப்படத்தை மனோரமா தயாரித்தார். அந்த படம் வெற்றி பெறவில்லை. இறந்த பூபதிக்கு தனலட்சுமி என்ற மனைவியும் ராஜராஜன் என்ற ஒரு மகனும் அபிராமி, மீனாட்சி என்கிற இரண்டு மகள்களும் உள்ளனர். நடிகர் சங்க நிர்வாகிகள் கார்த்தி, பூச்சி முருகன், நடிகர் கருணாஸ் உள்ளிட்ட பலரும் பூபதி உடலுக்கு மலரஞ்சலி செலுத்தினர். பூபதியின் இறுதி சடங்கு நாளை மதியம் மூன்று மணிக்கு மேல் கண்ணம்மாப்பேட்டை மயானத்தில் நடைபெறுகிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் தமிழ் திரையுலகை கலக்கியவர் இசையமைப்பாளர் தேவா. அவர் இசையமைத்த படங்களுக்கு இணை இசையமைப்பாளராக அவரது சகோதரர்கள் சபேஷ் முரளி இருந்தனர். இரண்டாயிரத்து ஒன்றில் சபேஷ் முரளி இணைந்து சரத்குமாரின் சமுத்திரம் படத்துக்கு இசையமைத்தனர். தவமாய் தவமிருந்து, இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி, பொக்கிஷம், மாயாண்டி குடும்பத்தார், கோரிப்பாளையம் உள்ளிட்ட இருபத்தைந்து படங்களுக்கு மேல் சபேஷ் முரளி இசையமைத்தனர். சேரனின் மிகப்பெரிய வெற்றி படமான ஆட்டோகிராஃப் உள்ளிட்ட பல படங்களுக்கு இருவரும் பின்னணி இசை அமைத்தனர். இதில் சபேஷ் திரைப்பட இசைக்கலைஞர் சங்கத்தின் தலைவராக பதவி வகித்து வந்தார். சிறுநீரக பிரச்சனையால் உடல்நிலை மோசமாகி சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இன்று காலை அவர் காலமானார். சபேஷின் வீடு சென்னை வளசரவாக்கம் சௌத்ரி நகரில் உள்ளது. நாளை காலை மூன்று மணிக்கு இறுதி ஊர்வலம் புறப்படுகிறது. பிருந்தாவனம் நகரில் உள்ள இடுகாட்டில் இறுதிச் சடங்குகள் நடக்கிறது. சபேஷுக்கு கீதா மற்றும் அர்ச்சனா எனும் மகள்களும் கார்த்திக் எனும் மகனும் உள்ளனர். சபேஷ் மனைவி தாரா ஏற்கனவே இறந்துவிட்டார். ஒரே நாளில் இரு சினிமா பிரபலங்கள் மறைந்தது தமிழ் திரையுலகினரை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. பூபதி சபேஷ் மறைவுக்கு தமிழ் திரையுலக பிரபலங்கள் பலரும் இரங்கல் தெரிவித்தனர். இரண்டே நிமிடங்களில் நூடுல்ஸ் ஆவீங்க, ஹமாஸுக்கு ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கை. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தின் காசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு இடையே இரண்டு ஆண்டுகளாக போர் நடந்து வந்தது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முன்மொழிந்த அமைதி திட்டத்தின்படி இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்தம் அமலில் உள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் தரப்பில் இதுவரை இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகளையும் நூற்று முப்பத்தைந்து பேரின் உடல்களையும் ஒப்படைத்துள்ளது. ஹமாஸ் இதுவரை உயிருடன் இருபது பணைய கைதிகளையும் பத்து பேரின் உடல்களையும் ஒப்படைத்திருக்கிறது. இறந்த இருபத்தி எட்டு பணைய கைதிகளின் உடல்களையும் போர் நிறுத்த ஒப்பந்தப்படி ஹமாஸ் ஒப்படைக்க வேண்டும். அதை பொறுத்தே காசா எகிப்திடையே உள்ள ரஃபா எல்லையை திறப்பது பற்றி முடிவெடுக்கப்படும் என்று இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இறந்த அனைத்து பணைய கைதிகளின் உடல்களையும் ஹமாஸ் திருப்பி தராவிட்டால் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கை மீண்டும் தொடங்கும். அதற்கு அமெரிக்கா ஆதரவு அளிக்கும் என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இந்த சூழலில் போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் காசாவில் ஹமாஸ் மற்றும் உள்ளூர் அமைப்பினரிடையே மோதல் வெடித்தது. போரின் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக கூறி எட்டு பேருக்கு ஹமாஸ் தரப்பில் மரண தண்டனை சமீபத்தில் நிறைவேற்றப்பட்டது. மேலும் அங்கிருந்த இஸ்ரேல் ராணுவத்தினர் மீது ஹமாஸ் குண்டுகள் வீசியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் பேசிய ட்ரம்ப் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். காசா மக்களை கொல்வதை நிறுத்தாவிட்டால் ஹமாஸ் பயங்கரவாதிகளை அழிப்பதை தவிர வேறு வழியில்லை. ஹமாஸ் அமைப்பினர் சரியானதை செய்வார்கள் என்ற நம்பிக்கை இன்னும் உள்ளது. அமைதி ஒப்பந்தத்தை மீறினால் அல்லது மோசமாக நடந்து கொண்டால் இரண்டே நிமிடங்களில் அவர்களை முடித்து விடுவோம் என கூறினார். இந்தியாவுக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடரை வென்றது ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணி மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடரில் விளையாடி வருகிறது. பர்த்தில் நடந்த முதல் போட்டியில் இந்தியா வெற்றி வாய்ப்பை இழந்தது. இந்நிலையில் அடிலைடில் இன்று இரண்டாவது போட்டி நடந்தது. முதலில் பேட் செய்த இந்திய அணி ஐம்பது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு இருநூற்று அறுபத்தி நான்கு ரன்கள் எடுத்தது. ரோஹித் சர்மா எழுபத்து மூன்று, ஸ்ரேயஸ் ஐயர் அறுபத்தொன்று, அக்ஷர் பட்டேல் நாற்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தனர். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்திய அணி கேப்டன் சுப்மன் கில் மற்றும் நட்சத்திர வீரர் விராட் கோலி ஆகியோர் ஒற்றை இலக்க எண்ணில் அவுட் ஆகினர். தொடர்ந்து பேட் செய்த ஆஸ்திரேலியா நாற்பத்தி ஆறு புள்ளி இரண்டு ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று அறுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. அந்த அணியின் மாட் ஷாட் அதிகபட்சமாக எழுபத்து நான்கு ரன்கள் எடுத்தார். மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் இரண்டு போட்டிகளில் வென்றதின் மூலம் ஆஸ்திரேலியா தொடரை வென்றது.